வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. ஆகிய பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆம். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. அனைவரும் கரங்களை உயர்த்தி வாழ்க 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 மரியே, வாழ்க
வாழ்க மரியே, வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே.
கைகளை உயர்த்தி மரியே வாழ்க, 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 மரியே வாழ்க.
வசந்தலீலி மலரே, வசந்தலீலி மலரே.
அழகே அழகே மலரே.
இறை மக்களுக்கு ஆசீர் கூறிக்கொண்டே வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவருடைய வல்லமையினால் தாயின் அரவணைப்பில் நம்மை ஆண்டு வழிநடத்தி கொண்டிருக்கும் நம் பேராயர் பெருந்தகை அவர்கள் நம் அருகில் வந்து கொண்டிருக்கிறார்கள். இதோ தேவ தாயின் தேர் இதோ பேராலயத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இறை மக்கள் அனைவரும் இணைந்து ஒரே குரலாய் சொல்வோம், மரியே வாழ்க, மரியே வாழ்க, எங்கள் அன்னையே வாழ்க, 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 வாழ்க மரியே, வாழ்க, வாழ்க, வாழ்க மரியே, வாழ்க, வாழ்க.
மரியே வாழ்க. பெசன்ட் நகர் ஆரோக்கிய அன்னையே வாழ்க. மரியே வாழ்க. மரியே வாழ்க. வானுயர நாம் பாடுவோம் வாழ்க.
வாழ்க, வாழ்க மரியே, வாழ்க, வாழ்க, வாழ்க மரியே. மீண்டும் ஒரு முறை வாழ்க, வாழ்க, வாழ்க மரியே, வாழ்க, வாழ்க வாழ்க.
ஆரோக்கிய தாய் இனி வரக்கூடிய மாதங்களிலும் நாட்களிலும் நம்மை இறைவனின் அருள் ஆசியோடு வழிநடத்த வேண்டும் என்று பக்தியோடும் நம்பிக்கையோடும் ஜெபிப்போம். இன்றைய மாலை திருநிகழ்வுகளை தலைமையேற்று நிறைவேற்ற வந்திருக்கிற நம்முடைய சென்னை மயிலை உயர் மறை மாவட்ட பேராயர் அவர்களை பலத்த கரவொலி எழுப்பி நாம் வாழ்த்தி வரவேற்போம். பலத்த கரவொலி எழுப்பி நம்முடைய சென்னை மயிலை உயர்மறை மாவட்ட பேராயர் அவர்களை வாழ்த்தி வரவேற்போம். இன்றைய மாலை நிகழ்வுகள் இப்பொழுது ஆடம்பரமான வகையிலே நடைபெறவிருக்கிறது.
எலியட்ஸ் கடற்கரையின் எழில் ஓவியம், பெசன்ட் நகர் பேரழகு, அன்னை வேளாங்கண்ணி மாதாவின் கொடியேற்றம் அனைத்துலகும் வியந்து பாராட்டும், பார் எங்கும் வாழ்ந்திடும் பக்தர் கூட்டம். இதோ ஒன்று.
அன்னையே தாயே ஆரோக்கிய மாதாவே அம்மா, உன் அருட்கரங்கள் உலகை அணைக்க துடிப்பது போல் உன் திருக்கொடிதான் வானில் எழில் திகழ்ந்திடவே பறக்குதம்மா. திசையெல்லாம் மக்களை வருக வருகவென அழைக்குதம்மா. ஞானத்தை படைத்த தேவன் தாயே உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. ஞானத்தை படைத்த தேவன் தாயே உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. சோழவிழாவின் சிறப்பினை கூறி அசைந்தாடி மக்களை அழைக்கிறம்மா. ஞானத்தை படைத்த தேவன் தாயே உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா.
தன்னை உலகிற்கு தந்திட்ட தேவன் தாயே உந்தன் நிழல் தேடி. தன்னை உலகிற்கு தந்திட்ட தேவன் தாயே உந்தன் நிழல் தேடி. அன்னையே ஆரோக்கிய மாதாவே உம்மை அண்டியே வந்தவர்கள் பல கோடி. அன்னையே ஆரோக்கிய மாதாவே உம்மை அண்டியே வந்தவர்கள் பல கோடி. வையத்து மாந்தர்கள் துயரம் தீர்த்திட உற்றவள் நீ அல்லவா? வையத்து மாந்தர்கள் துயரம் தீர்த்திட உற்றவள் நீ அல்லவா? ஐயன் இயேசுவை திருவயிற்றில் சுமந்து பெற்றவள் நீ அல்லவா? ஐயன் இயேசுவை திருவயிற்றில் சுமந்து பெற்றவள் நீ அல்லவா? பெற்றவள் நீ அல்லவா? ஞானத்தை படைத்த தேவன் தாயே உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. ஆழியின் கரையோரம் அமர்ந்தவளே, ஆழியின் கரையோரம் அமர்ந்தவளே, அம்மா அருள்மழை பொழிந்திட தெரிந்தவளே, ஊழிநாள் வரை உன் நாமமே வாழி, ஊழிநாள் வரை உன் நாமமே வாழி, வேளை மாநகர் வாழ் மரியே வாழி, மரியே வாழி.